ஓய்வு நாள் முன்னுரையில் வாசிக்கப்பட்டது போல யூத மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அந்த ஓய்வு நாளிலே எந்த ஒரு செயலையும் அவர்கள் செய்வதில்லை. அதை கடவுளுடைய நாளாக, ஆண்டவருடைய நாளாக கடைபிடிக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு அதீத அழுத்தம் கொடுத்து அதை பெரும் சுமையாக மாற்றிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை குறித்து என்ன சொல்கிறார் என்பதை முதல் வாசகத்தோடு இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. புனித பவுலடிகளார் முதல் வாசகத்திலே சொல்லுகிறார், எழுதியுள்ளதற்கு மேல் போகாதே என்பதன் பொருளை எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். எது எழுதியுள்ளது அல்லது ஓய்வு நாளை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஓய்வு நாளை குறித்து விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடிக்க வேண்டும். ஏன் என்பதற்கு பதிலாக தொடக்க நூல் முதல் அதிகாரம் 31வது இறைவார்த்தை பதில் சொல்கிறது. என்னவென்றால், கடவுள் 7ஆம் நாளை புனிதப்படுத்துகிறார். ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்திருந்தார் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விவிலியம் சொல்கிறது, ஆண்டவர் புனிதப்படுத்துகிற பணியை செய்கிறார். எனவே ஓய்வு நாளில் வேலை செய்யல் ஆகாது என்பதல்ல, புனிதப்படுத்துகிற பணியை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்வதற்கான அர்த்தம் இதுதான். ஓய்வு நாளில் கூட மானிட மகன் பணி செய்கிறார். என்ன பணி செய்கிறார்? புனிதமாக்குகிற பணி செய்கிறார், நலமாக்குகிற பணி செய்கிறார், நல்லவற்றை செய்கிறார், மனிதருக்கு ஏற்புடையதை செய்கிறார், கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்கிறார். எனவேதான் பல இடங்களில் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் கூட புனிதப்படுத்துகிற, குணப்படுத்துகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். இனி இவர்களே தன்னுடைய சீடர்களை பார்த்து குறை சொல்லுகிற பரிசேயர்களுக்கு இயேசு என்ன பதில் சொல்கிறார், அல்லது ஏன் இப்படி சொல்கிறார், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று சொல்லி? ஓய்வு நாள் எனக்குரிய நாள், எனவே எனக்குரிய நாள் மீறப்படுகிற பொழுது அதை குறித்து நான் கவலைப்பட வேண்டும், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எனது நாளை, எனது விதிமுறைகளை என் கண் முன்பாக மீறுகிறவர்கள் ஏன் அப்படி செய்தார்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் செய்தது விதி மீறல் அல்ல, அவர்களுடைய சூழ்நிலை அப்படி செய்ய சொல்கிறது. அவர்கள் பசியாய் இருக்கிறார்கள். பசியாய் இருக்கிற எவரும் ஏதாவது கிடைத்தால் உண்ணத்தான் செய்வார்கள். ஒரு சிறு குழந்தை பசிக்கிற பொழுது அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பார்ப்பதில்லை, கையில் இருப்பதை அது உண்ணுகிறது. தாவீது அரசர் பசியாய் இருக்கிற பொழுது ஒரு முக்கியமான பணியை மேற்கொண்டிருக்கிறார். எனவே அந்த சூழ்நிலையில் என்ன செய்கிறார்? குருக்கள் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை அவர் உண்ணுகிறார். அவருக்கு தெரியும் அது அர்ப்பண அப்பங்கள் என்று. ஆனாலும் ஏன் அதை உண்ணுகிறார்? அவர் பசியாய் இருக்கிறார். ஆண்டவர் பசியாய் இருக்கிற மக்களுக்கு உணவளிக்கிறார். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். எங்கெல்லாம் மக்கள் பசியுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் உணவு கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து வானிலிருந்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் அப்பங்களை பழுகச் செய்து உண்ண கொடுக்கிறார். எனவே உண்பது என்பது இங்கு விதிமீறல் அல்ல.
ஆனால் ஒருவரை குற்றம் சுமத்துதல் தான் விதிமீறல்.